Welcome to 5 Minute Videos. கடந்த 2022ஆம் ஆண்டோட அக்டோபர் மாசத்துல ஒட்டுமொத்த கேரளாவையும் ஏன் இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு கேஸ் தான் ஷாரன் ராஜோட மர்டர் கேஸ். இதுல கொடூரம் என்னன்னா, ஷாரன் ராஜ் அவரோட காதலியாலேயே விஷம் கொடுத்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. கடந்த 2 வருடங்களா நடந்த இந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷன் முடிவுக்கு வந்து இப்போ அதுக்கான தீர்ப்பும் வெளியாகி இருக்கு. அந்த தீர்ப்புல ஷாரன் ராஜோட மரணத்துக்கு காரணமான அவரோட காதலி கிரீஷ்மாவுக்கு 15 வருட சிறை தண்டனையோடு சேர்த்து தண்டனையும் கொடுத்திருக்காங்க கேரளா நீதிமன்றம். இதனால மிக இளம் வயதுல கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டுக்கு உள்ளான ஒரு பெண்மணியா இருக்காங்க கிரீஷ்மா. இந்த கேஸ் சம்பந்தமான டீடைல்ஸ் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கேரள மாநிலம் எல்லையோட திருவனந்தபுரம் மாவட்டத்தில் இருக்க பாறசாலை பகுதியை சேர்ந்த 23 வயசு இளைஞர் தான் ஷாரோன் ராஜ். இவர் பக்கத்துல இருந்த ஒரு காலேஜ்ல பிஎஸ்சி ரேடியாலஜி படிச்சுக்கிட்டு வந்திருக்காரு. அதே சமயத்துல தமிழ்நாடோட கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க களியக்காவிளை பகுதியை சேர்ந்த ராமவர்மன் சிறை பகுதியை சேர்ந்தவங்க தான் கிரீஷ்மா. இவங்க ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சுட்டு வந்திருக்காங்க. அண்ட் இவங்க யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர் வேற. இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு கட்டத்துல காதல் ஏற்பட்டிருக்கு. அதுவும் இவங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் எல்லாம் கிடையாது, ஒரே பகுதியில் இருக்க ரெண்டு வேற வேற காலேஜை சேர்ந்தவங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிற ஒரு இடம் இருந்தது. அதுதான் அவங்க காலேஜுக்கு போக பஸ் ஏறக்கூடிய பஸ் ஸ்டாப். 2021 டைம்ல இவங்க ரெண்டு பேருக்குள்ள அறிமுகம் ஏற்பட்டிருக்க போல. அந்த அறிமுகம் நட்பா மாறி ஒரு சமயத்துல காதலா மாறி இருக்கு. இப்படியே ஒரு 1.5 வருஷம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணா, அதாவது 2022ஆம் ஆண்டோட அக்டோபர் 13ஆம் தேதி அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு பார்க்கும்போது கிரீஷ்மா ஷாரோன் ராஜுக்கு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. என்னன்னா, நாளைக்கு எங்க வீட்டுக்கு வரியா, வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதை பார்த்துட்டு ஷாரோன் ராஜும் மறுநாள் அக்டோபர் 14ஆம் தேதி காலையில கிரீஷ்மாவோட வீட்டுக்கு போயிருக்காரு, தன்னோட ஃப்ரெண்டு ஒருத்தரை கூட்டிக்கிட்டு. ரெண்டு பேரும் பைக்ல போயிருக்காங்க. ஃப்ரெண்டு பைக்கை வச்சுக்கிட்டு வெளியே நின்று இருக்காரு. ஷாரோன் ராஜ் மட்டும் கிரீஷ்மாவோட வீட்டுக்குள்ள போயிருக்காரு. இது நடந்தது ஆல்மோஸ்ட் 10:30 மணி கிட்ட. சரியா ஒரு 20-25 நிமிஷம் கழிச்சு ஷாரோன் ராஜ் வெளியே வந்திருக்காரு. ஆனா வெளியே வந்தவர் உடனடியா வாமிட் எடுத்திருக்காரு. அதுவும் அந்த வாமிட் பச்சை கலர்ல இருந்திருக்கு. இதை பார்த்ததும் கூட வந்த ஃப்ரெண்டுக்கு ஏதோ பிரச்சனைன்னு புரிஞ்சிருது. உடனடியா பக்கத்துல அவங்களுக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. போற வழியில உள்ள என்ன நடந்ததுன்னு ஷாரோன் ராஜ் கிட்ட கேட்டிருக்காரு. ஆனா அவரால் அப்போ பேசக்கூட முடியாம போயிருக்கு. இருந்தாலும் கஷாயம் குடிச்சதாலதான் இப்படி ஆயிருச்சு போலன்னு தட்டு தடுமாறி சொல்லியிருக்காரு தன்னோட ஃப்ரெண்ட் கிட்ட. ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஆனா சரியாகல. மறுநாள் அக்டோபர் 15ஆம் தேதி திருவனந்தபுரத்தில் இருக்க கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. ஆனா அந்த ட்ரீட்மெண்ட்னாலையும் அவருக்கு உடல்நிலை சரியாகல. அடுத்த 2 நாளுக்குள்ள அவரோட உடல்நிலை ரொம்பவே மோசமான நிலையை எட்ட ஆரம்பிக்குது. அக்டோபர் 18ஆம் தேதி மறுபடியும் திருவனந்தபுரத்தில் இருக்க மெடிக்கல் காலேஜ்ல ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்திருக்காரு ஷாரோன் ராஜ். இவரோட உடல்நிலையை பார்த்ததும் டாக்டர்ஸ் உடனடியாக ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சஜஷனை கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து அன்னைக்கே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்காரு ஷாரோன் ராஜ். இவரோட உடல்நிலை தொடர்ந்து மோசமாக ஆரம்பிக்கவும் உடனடியா இவரை ஐசியூவுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த டைம்ல தான் ஷாரோன் ராஜோட ஃபேமிலிக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. என்னன்னா, நல்லா இருந்த பையனுக்கு எப்படி திடீர்னு இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாம போகுன்னு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு உடனடியா இதை பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அக்டோபர் 19ஆம் தேதியும் அவருக்கு ஐசியூல வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அக்டோபர் 20ஆம் தேதி ஹாஸ்பிட்டலுக்கு வந்த போலீஸ் ஷாரோன் ராஜ் கிட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. போலீஸ் கேட்டதுக்கு ஷாரோன் ராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் முதுகு வலிக்கு குடிக்கிற கஷாயத்தை சாப்பிட்டேன், அது ஏதோ எனக்கு உடம்புக்கு ஒத்துக்கல போல, அதனாலதான் எனக்கு இப்படி ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை கேட்டுட்டு போலீஸும் திரும்ப போயிருக்காங்க. அடுத்த சில நாட்கள்ல ஷாரோன் ராஜோட உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமா மோசமடைய ஆரம்பிக்குது. அவரோட ஆர்கன்ஸ் எல்லாம் ஒன்னொன்னா ஃபெயிலியர் ஆக ஆரம்பிக்குது. கடைசியா அக்டோபர் 25ஆம் தேதி மல்டிபிள் ஆர்கன் ஃபெயிலியர்னால ஷாரோன் ராஜ் இறந்து போனாரு. இதுக்கப்புறம் அவருக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை எல்லாம் செஞ்சுட்டு அக்டோபர் 26ஆம் தேதி மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க ஷாரோன் ராஜோட ஃபேமிலி. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனவங்க ஷாரோனோட மரணத்துல ஏதோ மர்மம் இருக்கு, இதை நீங்க கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு பிரஷர் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நடந்ததையெல்லாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிக்க ஆரம்பிக்கும் போதுதான் ஷாரோனோட உடல்நிலை கெடுவதற்கு முன்னாடி கடைசியா அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிரீஷ்மாவோட வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காருன்றதை கண்டுபிடிக்கிறாங்க போலீஸ். அதை தொடர்ந்து கிரீஷ்மாவை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்டோபர் 14ஆம் தேதி காலையில நான் அவனை வர சொன்னது என்னமோ உண்மைதான். அவன் வீட்டுக்கு வரும்போது நான் முதுகு வலிக்கு வழக்கமா குடிக்கிற ஒரு கஷாயத்தை குடிச்சுக்கிட்டு இருந்தேன். அவன் அதை பார்த்துட்டு என்னன்னு கேட்கும்போது, நான் இது என்னோட முதுகு வலிக்காக குடிக்கிற கஷாயம், இது பயங்கர கசப்பா இருக்கும், உன்னால எல்லாம் இது குடிக்கவே முடியாதுன்னு சொன்னேன். அதை ஒரு சவாலா எடுத்துக்கிட்டு அந்த கஷாயத்தை ஷாரோன் குடிச்சான். குடிச்சதுக்கு அப்புறம் அந்த கசப்பை அவனால தாங்க முடியாததால அவனுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் ஊத்தி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவனோட உடல்நல மோசமாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டான்னு சொல்லியிருக்காங்க கிரீஷ்மா. கிரீஷ்மா போலீஸ் கிட்ட சொன்ன தகவல்களும் ஷாரோன் கிட்ட விசாரிக்க ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அவர் சொன்ன தகவல்களும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி அலைன் ஆகியிருக்கு. சோ ஷாரோனோட இறப்புல கிரீஷ்மாவுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்ல போலன்னு ஒரு அசம்ஷனுக்கு வந்து அவங்கள வீட்டுக்கு போக சொல்லிடுறாங்க. இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது. என்னன்னா, கிரீஷ்மாவை போலீஸ் விசாரிச்சதுக்கு அப்புறமா ஷாரோனோட பிரதர் கிரீஷ்மாவுக்கு போன் பண்ணியிருக்காரு. இதுல ஷாரோனோட பிரதர் இயற்கை மருத்துவம் தெரிஞ்ச ஒரு நபர். அவரு கால் பண்ணி என்ன நடந்தது, என்ன மருந்தெல்லாம் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயிலாவே கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ இருந்துதான் கிரீஷ்மா மேல சந்தேகம் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. அவருக்கு எப்படி சந்தேகம் ஏற்பட்டிருக்குன்னா, கிரீஷ்மா கிட்ட உனக்கு என்ன மருந்து கொடுப்பாங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க சரியான பதிலைய சொல்ல, சரி நீங்க குடிக்கிற மருந்தோட பாட்டில பெயராவது இருக்கும்ல, அதையாவது பார்த்து சொல்லுங்க, நான் செக் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆனா நான் குடிக்கிற மருந்தோட பாட்டில்ல பெயர் எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க கிரீஷ்மா. இது அவருக்குள்ள முதல் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. சரி, அதை எங்க வாங்குனீங்கன்னு கேட்டிருக்காரு ஷாரோனோட பிரதர். அதுக்கும் ஒரு அட்ரஸ் கிரீஷ்மா சொல்லியிருக்காங்க. ஆனா அங்க போய் செக் பண்ணும்போது அப்படி எந்த விதமான மருந்துகளும் கொடுக்கப்படவே இல்லைன்றது தெரிய வந்தது. இது அடுத்த சந்தேகத்தை கிரீஷ்மா மேல ஏற்படுத்துச்சு. அதுக்கடுத்ததா, சரி நீங்க ஷாரோனுக்கு என்ன ஜூஸை கொடுத்தீங்க, அது எக்ஸ்பிரி ஆயிருச்சான்னு பாத்தீங்களா, நீங்க பாட்டில தான் அவனுக்கு கொடுத்தீங்களா இல்ல கிளாஸ்ல ஊத்தி கொடுத்தீங்களான்னு கொஞ்சம் டீட்டெயிலா கேட்க ஆரம்பிச்சிருக்காரு ஷாரோனோட பிரதர். அப்படி கேட்கும்போது இல்ல இல்ல நான் பாட்டில் எல்லாம் அவனுக்கு கொடுக்கல, ஒரு கிளாஸ்ல ஊத்தி தான் கொடுத்தேன். சரி நீங்க அந்த ஜூஸ் எக்ஸ்பிரி ஆயிருச்சா இல்லையான்னு பாத்தீங்களான்னு கேட்டதுக்கு, இல்ல நான் அவனுக்கு நடந்ததை கேள்விப்பட்டதும் கோபத்துல அந்த பாட்டில தூக்கி வெளியே எரிஞ்சிட்டேன்னு என்னென்னமோ கதவிட ஆரம்பிச்சிருக்காங்க கிரீஷ்மா. இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணான தகவல்களை கேட்டதும் ஷாரோனோட பிரதருக்கு ஷாரோனோட இறப்புல கிரீஷ்மாவுக்கு கண்டிப்பா பங்கு இருக்கு போலன்னு உறுதியாவே நம்ப ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த கேஸ் சம்பந்தமான பிரஷர் அதிகமாக ஆரம்பிக்குது. பல நபர்களும் இந்த கேஸ் சம்பந்தமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை தொடர்ந்து அக்டோபர் 29ஆம் தேதி கேரளா சிபிஐக்கு இந்த கேஸ் மாற்றப்பட்டிருக்கு. சிபிஐக்கு இந்த கேஸை மாற்ற முதல் நாளே கிரீஷ்மாவை கூப்பிட்டு தான் விசாரிச்சிருக்காங்க. முதல் நாளே அவங்க சொன்ன பதில்கள்ல அவங்களுக்கு அவ்வளவு திருப்தி ஏற்படல. இதுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு புரிஞ்சுகிட்ட சிபிஐ அக்டோபர் 30ஆம் தேதி மறுபடியும் கிரீஷ்மாவை விசாரணைக்கு கூப்பிட்டிருக்காங்க. அந்த விசாரணையில கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாவே சிபிஐ கேள்விகளை கேட்கவும் கடைசியில வேற வழி இல்லாம ஷாரோனை நான் தான் கொன்னன்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க கிரீஷ்மா. அதை தொடர்ந்து கிரீஷ்மா கிட்ட இருந்து வெளிவந்த தகவல்கள் ஒன்னொன்னும் ஒரு பக்காவான கிரைம் த்ரில்லர் மூவில என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் காட்டப்படுமோ அதுக்கு கொஞ்சம் கூட குறையில்லாத மாதிரி இருந்தது அந்த தகவல்கள் எல்லாமே. அப்படி என்னென்ன தகவல்கள் எல்லாம் தெரிய வந்திருக்குன்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு சில வாரங்களுக்குள்ளேயே அவங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போக ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால யூனிவர்சிட்டி டாப்பரா இருந்த கிரீஷ்மாவோட எஜுகேஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தடைபட ஆரம்பிக்குது. இது அவங்களோட மார்க்ஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கவும் கிரீஷ்மாவோட வீட்டுல என்ன பிரச்சனைன்னு நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் கிரீஷ்மா ஷாரோன் ராஜ லவ் பண்ணிட்டு வர்றாங்கன்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சதும் கிரீஷ்மாவோட அம்மா ஷாரோன் ராஜ கூப்பிட்டு இதெல்லாம் தப்பு, இது படிக்க வேண்டிய வயசு, தேவையில்லாம எந்த முடிவுகளையும் எடுக்காதீங்கன்ற மாதிரி எல்லாம் பேசி இருக்காங்க போல. அது கேட்டதும் ஷாரோன் ராஜுக்கு அது கரெக்டு தான் சொல்லிட்டு ஒரு கில்ட்டி ஃபீல் ஏற்படவும் அடுத்த சில வாரங்கள் கிரீஷ்மா கிட்ட எந்த விதமான கான்டாக்டும் இல்லாம இருந்திருக்காரு. ஆனா அந்த டைம்ல கிரீஷ்மாவே தான் ஷாரோன் ராஜ தேடி போய் பேசி மறுபடியும் ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்துட்டாங்கன்ற விஷயம் கிரீஷ்மாவோட வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு போல. அண்ட் அவங்க கிரீஷ்மாவை பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா அவன் இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்கான், உன்னோட லைஃப் அவன் கூட எப்படி இருக்குமோ தெரியாதுன்னு என்னென்னவெல்லாமோ சொல்லியிருக்காங்க போல. அதனால இப்போ கிரீஷ்மா ஷாரோனை விட்டு விலக நினைக்கிறாங்க. இதுக்கு நடுவுல கிரீஷ்மாவோட வீட்டுல அவங்களுக்கு வேற ஒரு இடத்துல மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் 2022ஆம் ஆண்டோட மார்ச்ல எல்லாம் அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டும் நடந்திருக்கு போல. அதுக்கப்புறம் ஷாரோன் ராஜா எப்படியாவது விட்டு பிரியணுன்றதுக்காக பல வழிகளையும் முயற்சி பண்ணியிருக்காங்க கிரீஷ்மா. வெறுமனே பிரிய மட்டும் அவங்க முயற்சி பண்ணல, அவங்க வேற ஒரு திட்டத்தையும் போட ஆரம்பிச்சிருக்காங்க போல. இது பின்னாடி தான் தெரிய வந்திருக்கு. அதை தொடர்ந்து தான் அக்டோபர் 14ஆம் தேதி வீட்டுக்கு வர சொல்லி ஒரு பாய்சனை அவர் குடிச்ச ஜூஸ்லையும் கலந்து கொடுத்திருக்காங்க கிரீஷ்மா. இதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல சிபிஐ கண்டுபிடிச்ச விஷயங்கள். இதுக்கு நடுவுல ஷாரோனோட இறப்புக்கும் தனக்கும் எந்த விதத்திலையும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு கிரீஷ்மா நம்ப வைக்கிறதுக்காக என்னென்னவெல்லாமோ பண்ணியிருக்காங்க. ஏன் ஒரு முறை இன்வெஸ்டிகேஷனுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொன்ன போது அங்க இருந்த லைசால எடுத்து குடிச்சிட்டு தற்கொலைக்கெல்லாம் கூட முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அங்கேயும் யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் இருந்ததை சிபிஐ கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா, இந்த லைசால எடுத்து குடிக்கிறதுக்கு முன்னாடியே அதை குடிச்சா சாவமா இல்லையான்னு சொல்லிட்டு இன்டர்நெட்ல சர்ச் பண்ணிட்டு அது குடிச்சா நமக்கு எதுவும் ஆகாது, கண்டிப்பா உயிர் பொழைச்சிருவோம்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அதை எடுத்து குடிக்கிற மாதிரி நாடகமும் ஆடி இருந்தது சிபிஐ விசாரணையில தெரிய வந்துச்சு. இது மட்டும் இல்லாம இவங்க ஷாரோனை கொலை பண்றதுக்கு ஏதோ ஒரு முறையெல்லாம் ட்ரை பண்ணல, ஆல்மோஸ்ட் 3-4 முறைக்கு மேல ட்ரை பண்ணி இருந்ததையும் சிபிஐ அவங்களோட விசாரணையில கண்டுபிடிச்சாங்க. எப்படின்னா, ஷாரோனோட போனை செக் பண்ணும்போது ஷாரோனும் கிரீஷ்மாவும் ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்லைஸ் பாட்டில குடிக்கிற மாதிரியான ஒரு வீடியோ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை வச்சு சிபிஐ கிரீஷ்மா கிட்ட கேள்வி கேட்கும்போது ஏற்கனவே 3-4 முறை ஷாரோனை கொல்வதற்காக ஜூஸ் பாட்டில்ல பாராசிட்டமால் உட்பட வேறு சில மருந்துகளை எல்லாம் போட்டு ஸ்லோ பாய்சன் கொடுக்க ட்ரை பண்ண, அதுலலாம் ஷாரோனுக்கு எதுவுமே ஆகல. கடைசியா அக்டோபர் 14ஆம் தேதி நான் கொடுத்த கஷாயத்துல தான் விஷத்தை கலந்து கொடுத்து அவனை கொலை பண்ண ட்ரை பண்ணன்னு சொல்லியிருக்காங்க கிரீஷ்மா. சோ இதை வச்சு சிபிஐக்கு என்ன புரிய வந்ததுன்னா, இது ஏதோ கோபத்திலேயோ இல்ல தெரியாமையோ எல்லாம் செஞ்ச விஷயம் கிடையாது. கரெக்டா பிளான் பண்ணி எதை செஞ்சா ஷாரோன் அதுவும் தனக்கு எந்த விதத்திலையும் பிரச்சனை ஏற்படாதபடி ஷாரோனை சாகடிக்க கரெக்டா பிளான் போட்டிருக்காங்கன்றதையும் சிபிஐ கண்டுபிடிச்சாங்க. இதுக்கு நடுவுல ஷாரோன் கிரீஷ்மா கழுத்துல தாலி கட்டினதாவெல்லாம் கூட வீடியோஸ் இருக்கு. அதுக்கும் கிரீஷ்மா தான் பிளான் போட்டிருக்காங்க. என்னன்னா, அவங்களோட ஜாதகப்படி தன்னோட முதல் கணவன் நவம்பர் மாசத்துக்குள்ள, அதாவது அவங்களோட பர்த்டேக்குள்ள இறந்து போக வாய்ப்பு இருக்கணும், அதை கடந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு தாலி கட்டவெல்லாம் வச்சிருக்காங்க கிரீஷ்மா. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை சிபிஐ விசாரிக்கும் போது கண்டிப்பா இதை கிரீஷ்மா தனியா பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு அவங்களோட குடும்பத்தினருக்கு இதுல கண்டிப்பா பங்கு இருக்குன்ற ஒரு சந்தேகத்தையும் எழுப்புனாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே ஷாரோனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட விஷயம்ன்றது கிரீஷ்மாவோட மாமா தன்னோட வயல்ல தெளிக்க பயன்படுத்துற ஒரு பெஸ்டிசைடுன்றதையும் கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் ஷாரோனோட ஃப்ரெண்ட் மூலமா தெரிய வந்தது. அதாவது அக்டோபர் 14ஆம் தேதி கிரீஷ்மா வீட்டுக்கு ஷாரோனோட போன ஃப்ரெண்ட் மூலமா ஒரு விஷயம் தெரிய வந்தது. என்ன தெரிய வந்ததுன்னா, நான் தனியா இருக்குன்னு சொல்லி தான் கிரீஷ்மா ஷாரோனை வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த வீட்டுக்கு போன கொஞ்ச நேரத்திலேயே கிரீஷ்மாவோட அம்மாவும் மாமாவும் வீட்டை விட்டு வெளியே வர்றதை கவனிச்சிருக்காரு ஷாரோனோட ஃப்ரெண்டு. அவங்க யாருன்னு இவருக்கு தெரியுமே தவிர இவர் யாருன்னு அவங்களுக்கு தெரியாததால அப்பவே அவருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஆனா அதை அவர் பெருசா எடுத்துக்கல. பின்னாடி இன்வெஸ்டிகேஷன்ல தான் இதை சொல்லி இருக்காரு. இதை தொடர்ந்து தான் சமீபத்துல இந்த வழக்குக்கான தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அண்ட் நேத்து அந்த தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கு. திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்ட் செஷன்ஸ் கோர்ட்ல நடந்த இந்த கேஸோட முடிவுல 586 பக்க தீர்ப்பை வாசிச்சு முடிச்சாரு நீதிபதி. அதுல பல முக்கியமான விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருக்காரு. அதுல இந்த கேஸ் ரேரஸ்ட் ஆஃப் the ரேர்னு குறிப்பிட்டது மட்டும் இல்லாம ஷாரோன் தன்னோட காதலுக்கு கடைசி வரைக்கும் நேர்மையா இருந்ததையும் 2-3 தடவை குறிப்பிட்டாரு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா என்ன சொல்றாருன்னா, ஷாரோன் சாகும் தருவாயில கூட கிரீஷ்மாவை பத்தி எதுவுமே சொல்லலன்றதை குறிப்பிட்டாரு நீதிபதி. இந்த கேஸோட தீர்ப்பு வாசிக்கிறதுக்கு முன்னாடி கடைசியா நீதிபதி கிரீஷ்மா கிட்ட நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்டிருக்காரு. அப்போ கிரீஷ்மா ஒரு லெட்டரை கொடுத்திருக்காங்க. அந்த லெட்டர்ல என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, அவங்களுக்கு 24 வயசு தான் ஆகுதுன்னு, இன்னும் அவங்க படிப்பை கூட சரியா முடிக்கலன்னு, எங்க ஷாரோன் கிட்ட இருந்த சில போட்டோஸ் அண்ட் மற்ற ஆதாரங்களை வச்சு தன்னை மிரட்டுவானோன்ற பயத்துல இப்படி ஒரு எக்ஸ்ட்ரீமான விஷயம் நடக்கும்னு தெரியாமையே நான் இதை செஞ்சிட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காங்க கிரீஷ்மா. ஆனா நீதிபதி அந்த லெட்டரை பெருசா எடுத்துக்கல. தீர்ப்பை வாசிக்கும் போது நீதிபதி அந்த லெட்டரை குறிப்பிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, கிரீஷ்மாவோட வயசு தான் கொலை செய்யப்பட்ட ஷாரோனுக்கும், அவரோட கனவுகள் ஏன் அவரோட வாழ்க்கையவே சிதைச்சிருக்கீங்க, இதை அப்படியே லைட்டா எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு நீதிபதி. அதை தொடர்ந்து கிரீஷ்மா சின்ன பொண்ணும் கிடையாது, அண்ட் இதை இவங்க பக்காவா பிளான் பண்ணி பல முறை முயற்சி பண்ணதுக்கு அப்புறமா தான் இதை செஞ்சிருக்காங்க. சோ இந்த விஷயத்துல கிரீஷ்மாவுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுக்கப்படும்னு சொல்லிட்டு தீர்ப்பு அறிவிச்சிருக்காரு நீதிபதி. அதுல 15 வருட சிறை தண்டனையும் அதை தொடர்ந்து தண்டனையும் கொடுப்பதா அறிவிச்சிருக்காரு நீதிபதி. அதை தொடர்ந்து கிரீஷ்மாவுக்கு உடந்தையா இருந்த அவங்களோட மாமாவுக்கு 3 வருட சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா கிரீஷ்மாவோட அம்மா விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா ஷாரோன் ராஜோட தரப்புல அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்கன்னா, மேபி கிரீஷ்மா தரப்புல இருந்து மேல்முறையீடு செய்யலாம். அப்படி மேல்முறையீடு செய்யும் போது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மரண தண்டனை ஆயுள் தண்டனையா குறையக்கூட வாய்ப்புகள் இருக்குதான். அதெல்லாம் அவங்க அப்பீல் போறதை பொறுத்து தான் இருக்கு. ஆனா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கேரளா போலீஸ் டிபார்ட்மெண்ட் முதல்ல இருந்தே கரெக்டான வழியில இன்வெஸ்டிகேட் பண்ணதன் மூலமா கிரீஷ்மாவுக்கு எதிராக ஆல்மோஸ்ட் 48 வலுவான ஆதாரங்களை கண்டுபிடிச்சாங்க. அதுதான் இந்த கேஸ்ல ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இதை நீதிபதி குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.